வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பாலாற்றங்கரை அருகில் அமைந்துள்ள மகாத்மா காந்தி இலவச முதியோர் இல்லம் சார்பில் ரமலான் நோன்பு திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. தலைமை ஜே லட்சுமணன் தலைவர் அவர்கள், முன்னிலை ஜே சஜன்ராஜ் ஜெயின் செயலாளர் அவர்கள், பொருளாளர் பி என் பக்தாச்சலம் அவர்கள், வரவேற்புரை ஏ எல் திருஞானம் அவர்கள். இதில் சிறப்பான முறையில் கே அப்துல் கரீம் காஷ்பி காசிபி மற்றும் எம் முகமது ஹசேன் அவர்கள், சி அன்பு சுரேஷ் அவர்கள். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சவுகத் அலி, அப்துல் வாஹிப், அக்பர் ஷெரீப் மற்றும் பலர் கலந்து கொண்டு இந்த ரமலான் நோன்பு திறப்பு விழாவை சிறப்பித்தார்கள்.
ஆற்காடு முதியோர் இல்லம் தொடர்ந்து பல்வேறு சேவைகளை இந்த பகுதியில்
இறுதியாக நன்றி உரை வழங்கியவர் டாக்டர் எஸ்ஆர்பி பென்ஸ் பாண்டியன் அவர்கள். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்புகள் செய்யப்பட்டு பின்பு முதியோர் இல்லத்தில் உள்ள அனைவருக்கும் புத்தாடைகள் அணி கொடுத்து சிறப்பித்தார்கள்.
பேச்சு ஏற்றுக்கொள்ளுடைய பக்குவத்தை தருவாயாக, ஷைத்தானுடைய வஸ்வசாக்களை விட்டும் பாதுகாப்பாயாக.
அதன் தொடை அதனைத் தொடர்ந்து ரமலான் நோன்பு திறப்பில் சிறப்பு தொழுகையும் நடைபெற்றது. வருகை புரிந்த அனைவருக்கும் சிறப்பு விருந்துகள் கொடுத்து சிறப்பிக்கப்பட்டன.